இந்த வருடம் எந்த விதத்திலே பெருமாளை அதிகம் பிரார்த்தனை செய்தால் நன்மைகளை தருவார் என்ற பெரும் ரகசியத்தை இப்பொழுது நமது நேயர்களுக்காக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். குருவாயூரப்பனுக்கான ஏகாதசி, குருவாயூரப்பனுக்கான புரட்டாசின்னு மனசுல வச்சுக்கோங்க இந்த ஒரு மாசம்.
ஓ, இப்ப எல்லாராலையுமே குருவாயூர் போய் வணங்க முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி குருவாயூரப்பனை வீட்டிலிருந்தே வணங்கலாம்?
அம்மா, குருவாயூரப்பனுக்கு மட்டும் ஒரு பெரும் சிறப்பை சொல்லலாம். எங்கெல்லாம் குருவாயூரப்பனை மனதார நினைக்க துவங்குகின்றோமோ வாழ்க்கை இனிக்க துவங்குகின்றது. ஒரு சின்ன ஒரு பேப்பர், ஒரு ஒரு கப் எடுத்துக்கோங்க.
ம்
அந்த கப்புல சற்று தண்ணீரை நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ரெண்டு துளசியை போடுங்க.
ம்
போட்டுட்டு இது இந்த புரட்டாசி மாதத்திலே செய்யக்கூடிய மிக மிக வலிமையான ஒரு பரிகாரம். பெருமாளை மனதார புரட்டாசி மாதத்திலே வணங்க துவங்கிவிட்டால் பெரும் செல்வம் தன்னால் வந்து சேரும், தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும், வியாபாரம் பெருகும், வசதிகள் பெருகும் என்பதையெல்லாம் உணர்த்துகிறது. புரட்டாசி மாதம் என்பது இந்த வருடம் வரக்கூடியது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. காரணம் என்ன? புரட்டாசி மாதத்திலே குழந்தைகளுக்கு உங்களால் இயன்ற கல்வி உதவிகளை செய்யுங்கள். அருகிலே ஆதரவற்ற இல்லங்கள் இருந்தால் அவர்களுக்கான உதவிகளை செய்யுங்கள். குருவாயூரில் உள்ள கிருஷ்ணன் உங்கள் குரலை கேட்பான், உங்கள் கண்ணீரை துடைப்பான், வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றத்தை தருவதற்கு தயாராக இருக்கிறான். ரூப தியானம்னு ஒண்ணு இருக்கு. இந்த ரூப தியானம் என்று சொன்னால் அவன் வடிவத்தின் அழகை மனதிலே ஒரு நிமிடம் தியானித்தால் கூட ஓராயிரம் நற்பலனை மகாலட்சுமியானவள் வாரி வழங்கி விடுவாள்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, கேள்விகளை தொடரலாம்.
முதல் கேள்வி, இன்னைக்கு மஞ்சள் பனியன் கழுத்துல புதிதாக ஒரு மணி ஒன்று முளைத்திருக்கிறது, என்ன?
அம்மா, நிறங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வலிமை உண்டு. அடியனுக்கு நடப்பது குரு திசை. எப்பொழுதுமே ரிஷபராசிக்கு குரு திசை நடக்கிறது என்று சொன்னால் மஞ்சள் பெரும் நன்மைகளை தரும் என்பது அனைவரும் அறிந்ததே. அதுவும் தற்பொழுது குரு அதிச்சாரத்தில் இருக்கிறார். அதிச்சாரத்துலன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்டுன்னு ஒண்ணு சொல்லுவோம். ரொம்ப வேகமா ஒரு யானை ஓடுது அப்படின்னு சொன்னால் அது ஊருக்குள் வரும் பொழுது நம்மை நாம் தற்காத்து கொள்ள வேண்டும். கழுத்திலே இருக்கக்கூடிய மாலை, நாம் தாமரை மணிமாலை அணிந்திருக்கிறேன். இந்த தாமரை விதைகளால காரணம் சுக்கிரனின் தன்மையை தரக்கூடியது.
ஓ
இதுல நம்ம யோசிக்கணும், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் எங்கே உச்சம் பெறும் என்று. குருவினுடைய வீடான மீனத்திலே சுக்கிரன் என்பது உச்சம் பெறும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க கிட்ட பணமே இல்லைன்னு சொன்னாலும் பர்ஸ்லயும் பணம் இருக்கும், பேங்க் அக்கவுண்ட்லயும் பணம் இருக்கும். காரணம் என்ன? சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இடம். அப்போ சுக்கிரன் நீச்சம் எங்கே பெறுகிறார் அப்படின்னு பார்க்கணும். சுக்கிரன் நீச்சம் பெறக்கூடிய இடம் கன்னி ராசி, புரட்டாசி மாசத்தை குறிக்கக்கூடியது. ஏன் அங்கே சுக்கிரன் நீச்சம் அடைகிறார் என்று சொன்னால் அது புதன் உடைய ராசி. புதன் என்று சொன்னால் பெருமாளை குறிக்கும். சமீபத்த ஆய்வுகள்ல கண்டறிஞ்சிருக்காங்க என்னன்னா, புதன் கிரகத்துல வைரங்கள் அதிகமாக கிடைக்கும் என்று.
ஓ,
என்ன இது உணர்த்துது அப்படின்னா, பெருமாளை மனதார புரட்டாசி மாதத்திலே வணங்க துவங்கிவிட்டால் பெரும் செல்வம் தன்னால் வந்து சேரும், தடைவட்ட திருமணங்கள் நடக்கும், வியாபாரம் பெருகும், வசதிகள் பெருகும் என்பதையெல்லாம் உணர்த்துகிறது.
ஸோ அதனாலதான் வந்துட்டு புரட்டாசியை சிம்பாலிக்கா சொல்றதுக்கு தான் இந்த பனியன் மற்றும் தாமரை மாலை.
ஆமாமா. அப்போ காலபுருஷ தத்துவத்தில் ஆறாம் இடம் என்பது கன்னியா ராசி. அங்கே சூரியன் சஞ்சாரத்தில் இருக்கக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். சூரியன் என்பது நம் ஆன்மாவை குறிக்கக்கூடியது, தந்தையை குறிக்கக்கூடியது, வலது கண்ணை குறிக்கக்கூடியது, தலையை குறிக்கக்கூடியது, ஆரஞ்சு நிறத்தை குறிக்கக்கூடியது. இப்போ ஆறாம் இடம் என்பது கடன், வம்பு, வழக்கு என்பதை குறிக்கக்கூடியது. லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் என்பதையும் ஆறாம் இடம்தான் சொல்லும். வேலை வாய்ப்பு என்பதையும் ஆறாம் இடம்தான் சொல்லும். ஒருவருக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்துல உடனே நம்ம பார்க்கக்கூடிய இரண்டு இடங்கள் ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் தான். அப்பேற்பட்ட சிறப்பு பெற்ற ஆறாம் இடத்திலே சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்திலே அறிந்தோ அறியாமலோ பெருமாளை வழிபட்டு விட்டார். அதுவும் எத்தனையோ வகையான பெருமாள் இருக்கிறார்கள். இந்த வருடம் எந்த விதத்திலே பெருமாளை அதிகம் பிரார்த்தனை செய்தால் நன்மைகளை தருவார் என்ற பெரும் ரகசியத்தை இப்பொழுது நமது நேயர்களுக்காக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். சூரியன் எங்க இருக்கார்னு சொன்னேன். சூரியன் இருக்கக்கூடியது கன்னியா ராசியில. சூரியன் ஒரு கட்டத்தை கடப்பதற்கு ஒரு மாதம் ஆகும். இதே குரு ஒரு கட்டத்தை கடக்க ஒரு வருடம் ஆகும். சூரியன் என்பவன் ஆத்மாவை குறிக்கின்றான், குரு என்பவன் ஜீவனை குறிக்கின்றான். இப்போ சூரியனிலிருந்து கிளாக் வைஸா கணக்கு போட்டீங்கன்னா மிதுனத்திலே குரு அதிசாரமாக அதி வேகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இதுக்கு பேரு சூப்பர் ஆக்சலரேஷன் அப்படின்னு பேரு, அதிவேகம்னு பேரு.
ஒரு கட்டத்திலிருந்து பத்தாம் இடம் என்பது அதன் கர்மாவை குறிக்கக்கூடியது. பத்தாம் இடத்துக்கு கர்மஸ்தானம் அப்படின்னு பேர். குரு என்ன சூப்பர் ஆக்சிலரேட்டட் அப்படின்னு சொன்னால், தற்பொழுது நாம் வேலை செய்யக்கூடிய ஸ்பேஸ் அதிகரித்து விட்டது. கலியுகத்துல என்னன்னா, நீங்க கம்ப்யூட்டர்ல உட்கார்றீங்க, ஒரு செகண்ட்ல இங்கிருந்து அமெரிக்காவோட தொடர்பு கொள்றீங்க, ஒரு செகண்ட்ல இங்கிருந்து ஜப்பானோட பேசுறீங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஸ்பேஸ் என்பது அதிகரித்து விட்டது. எனினும் நீங்கள் வாழக்கூடிய டைம் என்பது குறுகிவிட்டது. யோசித்து பாருங்களேன், தொண்ணூறு பர்சன்ட் எல்லாரும் அலுவலகத்திலேயே வாழ்க்கை முடிஞ்சிருது. பத்து பர்சன்ட் போனா அதுல வாழ்க்கையில தூங்கியே சிறிது ரெஸ்ட்,
சிலருக்கு வீட்லயும் வேலை இருக்கு, லேப்டாப் திறந்துட்டு.
வீட்லேயும் வேலை இருக்கு, லேப்டாப் திறந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்றெல்லாம் வந்துவிட்டது. எனவே மனிதனுக்கு தனக்கு செலவிடக்கூடிய நேரம் மிக மிக குறைந்து விட்டது. நாம் யோசிக்கின்றோம், ஸ்பேஸ் என்பது அதிகரித்தாலும் நமக்கான நேரம் என்பது குறைந்து விட்டது. இதுதான் குருவினுடைய செயல்பாடு. இந்த குரு சூப்பர் ஆக்சலரேஷன் என்கிற வகையிலே தற்பொழுது அதிவேகமாக கடகத்திற்குள் பிரவேசம் செய்ய போகின்றார். இந்த அக்டோபர் மாதம் வருகிறது. அதற்கு முன்பே இந்த புரட்டாசி மாதத்திலே குருவாயூர் அப்பனை வழிபடுவது மிக மிக நன்மையை தந்துவிடும். ஏன்னு சொன்னா, ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா அதுக்கு முன்னமே நாம் தம்மை தயார் செய்து கொள்வது. அந்த முன்னமே நாம் பிரார்த்தனை செய்து விட்டால் வரக்கூடிய பிரச்சனையின் வலிமை வெகுவாக குறைந்துவிடும். தோஷம் என்பது கூட சந்தோஷம் தருவதாக மாறிவிடும். எனவே தற்பொழுது உள்ள இந்த ஒரு மாத காலம் குருவாயூர் அப்பனின் வழிபாடு மிக மிக முக்கியமாகிறது.
ஸோ இந்த புரட்டாசி மாதத்துல குருவாயூரப்பன் வழிபாடு.
இந்த வருடம் வரக்கூடிய குருவாயூரப்பனுக்கான ஏகாதசி, குருவாயூரப்பனுக்கான புரட்டாசின்னு மனசுல வச்சுக்கோங்க. இந்த ஒரு மாசம் என்ன காரணம் என்று சொன்னால், குரு என்று பெயரிலேயே வந்துவிட்டது.
ஓ,
வாயு என்ற ஒரு தத்துவமும் நிலைத்திருக்கின்றது. சனீஸ்வரனும் ராகுவும் வாயுவும் தத்துவங்கள். அப்போ என்னன்னா, குரு பிளஸ் வாயு வழிபட்ட கிருஷ்ணன் யார்? குருவாயூரப்பன்.
குருவாயூரப்பன்.
அதுவும் கிருஷ்ணன் பெருமாள் என்றாலே புதன் என்ற தன்மை வந்துவிடும். எனவே மிதுனத்திலே குரு சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்திலே குருவாயூரப்பனின் வழிபாடு என்பது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வெவ்வேறு பெருமாள் கோயில் சென்று வழிபட்டால் என்ன புண்ணிய பலனை தருமோ அதை ஒரு நிமிடத்திலே தந்துவிடும். ஆனா ஐயா, எங்களால இப்ப குருவாயூருக்கெல்லாம் போயிட்டு இருக்க முடியாது.
அதேதான் அடுத்தது நான் கேட்கலான்னு இருந்தேன். இப்ப எல்லாராலையுமே குருவாயூர் போய் வணங்க முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி குருவாயூரப்பனை வீட்டிலிருந்தே வணங்கலாம்?
அம்மா, குருவாயூரப்பனுக்கு மட்டும் ஒரு பெரும் சிறப்பை சொல்லலாம். எங்கெல்லாம் குருவாயூரப்பனை மனதார நினைக்க துவங்குகின்றோமோ வாழ்க்கை இனிக்க துவங்குகின்றது.
ஒரு காலத்திலே பிரஷ்னி சுதாமஸ் என்று இருவர் இருந்தனர். மிகுந்த பக்தி, பிரம்மனை வேண்டி வணங்கி கொண்டிருந்தனர். சதா பிரம்மனை தியானித்ததுமே நாம் எப்பவுமே தெரிஞ்சுக்கணும், பெருமாளை சேவிக்கும் பொழுது லக்ஷ்மி நாராயணனாக இருக்கக்கூடிய வடிவங்கள் தான் அநேக இடத்திலே உண்டு. ஆனா குருவாயூரப்பன் மட்டும் கிருஷ்ணன் தனித்து இருப்பதை போல தெரிந்தாலும் அவன் பாதாள அஞ்சனம் என்று சொல்லக்கூடிய அரிய வகை அஞ்சனத்தால் உருவாகியவன். அவனுக்குள்ளே லட்சுமி அம்சம் மிகுந்திருக்கும். இருக்கிற பெருமாள் வடிவங்கள்ல மிகுதியான லட்சுமி அம்சம் கொண்டவன் குருவாயூரப்பன். இந்த குருவாயூரப்பனை பிரம்மன் தருகின்றான். அவன் தன் வழிபாட்டிற்காக வைத்திருந்து அனுதினமும் குருவாயூரப்பா, ஹே கிருஷ்ணா, கோவிந்தா என்றெல்லாம் வழிபட்ட அந்த வடிவத்தை குருவாயூரப்பன் என்ற உன்னிக்கண்ணனை நாம் மனதிலே தற்பொழுது தியானம் செய்கின்றோம். எப்போனா ரூப தியானம்னு ஒண்ணு இருக்கு. இந்த ரூப தியானம் என்று சொன்னால் அவன் வடிவத்தின் அழகை மனதிலே ஒரு நிமிடம் தியானித்தால் கூட ஓராயிரம் நற்பலனை மகாலட்சுமியானவள் வாரி வழங்கி விடுவாள். ஒரு சின்ன குழந்தை இருக்கு, அது தலையில மயில் பீலியால் ஒரு கிரீடத்தை சூடியிருக்கிறது. அதன் வலது கையிலே நமக்கு சக்கிரம் இருக்கிறது, இடது கையிலே சங்கு இருக்கிறது, ஒரு கையிலே கதாயுதமும் மற்றொரு கையிலே தாமரை பூவும். அப்படியே கற்பனை பண்றீங்க அந்த உன்னி கிருஷ்ணனை, உன்னி கண்ணனை அப்படியே நீலமேக சியாமளனாக விற்றிருக்கின்றான். இந்த குருவாயூரப்பன் தலத்திலே இருக்கக்கூடியவன் பாதாள அஞ்சனம் என்ற ஒரு மிக பெரும் ஒரு அரிய பொக்கிஷத்தால் உருவாக்கப்பட்டவன். அவனை பிரம்மன் அநேக காலம் வழிபட அவனே மீண்டும் அடுத்த யுகத்திலே வரும் பொழுது நமக்கு அதிதியாகவும் கஷ்யப்ப மகரிஷி என்ற வடிவிலும் இந்த பிரஷ்னி சுதாமஸ் அவங்க திருப்பியும் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு தான் வாமன அவதாரம் என்பதாக வருகிறது. அவர்களாலும் வழிபடப்பட்டவன் குருவாயூரப்பன். மீண்டும் அடுத்த யுகம் வருகிறது. அம்மா தேவகி அப்பொழுது சிறையிலே வாடிக்கொண்டிருக்கும் பொழுது அவள் சதா சர்வ காலமும் அந்த நாராயணனை மனதார வேண்டி வழிபட்டு அவள் வழிபட்ட வடிவமும் அவள் துன்பம் தீர காரணமான வடிவமும் இந்த குருவாயூரப்பன் தான். அப்போ ஒவ்வொரு யுகத்திலும் இறைவன் வரும் பொழுது குருவாயூரப்பனின் வழிபாடு என்பது காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப குருவாயூரப்பனை வழிபட்டால் என்ன நடக்கும் என்று சொன்னால், குரு நம் ஜாதகத்திலே எந்த நிலையிலே இருந்தாலும், ஒரு ஜாதகத்துல பெரிய பணம் வேண்டும் என்றால் குரு நன்றாக இருக்க வேண்டும். குழந்தை பாக்கியம், புத்தி, பக்தி, கல்வி, ஞானம், பெரும் செல்வம், தங்கம், மாட மாளிகை அனைத்தையும் அருளக்கூடியவர் குரு பகவான். எத்தனையோ பேருக்கு ஜாதகத்துல குரு சரியா இருக்காது. சிலருக்கு குருவுக்கும் சந்திரனுக்கும் ஆறு எட்டு பனிரெண்டுன்ற நிலையில அமைந்துடும். இதெல்லாம் இருந்துருச்சுன்னா என்னத்தான் இருந்தாலும் ஆசைகள் அநேகம் இருக்கும், திறமையும் அதிகமாக இருக்கும். எனினும் திறமைக்கேற்ற வருமானம் இருக்காது, வருமானம் வந்தாலும் கையிலே நிலைக்காது. இதெல்லாம் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையிலே ஒரு தீர்வு கிடைத்து விடாதா என்றெல்லாம் இருப்பார்கள். சிலருக்கோ என்னன்னா சொல்லுவாங்க, இந்த தோஷங்கள்ல சில தோஷங்கள் எல்லாம் தீர்வே இல்லாமல் இருக்கும். பித்ரு தோஷம் என்று சொல்கின்றோம். அதே போல சகட தோஷம் போன்ற பல்வேறு தோஷங்களுக்கும் ஒரே தீர்வாக அமைப்போம். நீங்க பத்து ஆலயங்களுக்கு போக தேவையில்லை. அனுதினமும் குருவாயூரப்பா என்று மனதார வழிபடத் துவங்கிவிட்டாலே அந்த துன்பங்கள் தீரும். குருவாயூரப்பனின் பக்தி எத்தகைய, அப்போ அதாவது குருவாயூரப்பனின் பக்தி நமக்கு என்னென்ன நற்பலன்களை தரும் என்று சொன்னால், ஒருவன் மிகுந்த ஏழ்மையில் இருந்தாலும் ஒரு பெரிய அரசனுக்கு ஒப்பான செல்வத்தையும் தந்துவிடும். ஒரு பெரிய வேலை வாய்ப்பு எல்லாமே ஒரு நிமிடத்திலே கிடைக்க துவங்கிவிடும். அது எப்ப கிடைக்கும்? புரட்டாசி மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்திலே குருவாயூரப்பனின் நாராயணியம் என்ற பாடல் அவ்வப்பொழுது நீங்க யூடியூப்ல போட்டீங்கன்னா நாராயணியம்னு வரும். முழுதாக கேட்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அதில் நூறாவது தசகம் என்ற பாடலை மட்டுமாவது கேட்கலாம். அனுதினமும் பதினைந்து நிமிடங்கள் குருவாயூரப்பனது பாடல்களை கேட்கலாம்.
சோ இந்த புரட்டாசியில மனசுலயே நினைச்சுக்கலாம், குருவாயூரப்பனை மனசுல நினைச்சு இந்த பாடலை ஆடியோ வடிவுல அப்படியே போட்டுட்டு நம்ம பாட்டு கேட்டு வழிபடலாம்.
கேட்கலாம். அதே போல நமது வள்ளல் பெருமான் கிருஷ்ணரை பற்றிய பாடல், காராய வண்ண மணிவண்ண கண்ண கனசங்கு சக்கரதரணீள் சீராய தூய மலர்வாயனேய ஸ்ரீராம ராமயனவே தாராய வாழ்வு தரு நெஞ்சு சூழ்க தாமோதராய நமவோம் நாராயணாய நம வாமனாய நம கேசவாய நமவே. கூகுள் செய்தால் வந்துவிடும். அதே போல ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதஹ க்லேஷநாசாய கோவிந்தாய நமோ நமஹ. இந்த பாடலையும் அவ்வப்பொழுது கேட்கலாம். முடிந்தவரை ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்கின்ற மகாமந்திரத்தையும் கேட்கலாம். இதெல்லாம் கேட்டாலே போதும், வாழ்க்கையிலே பலவேறு தோஷங்கள் பல தோஷங்கள் நீங்கி சந்தோஷத்தை அடைவர். சரிங்க ஐயா, எங்களுக்கு இதற்கு கூட நேரம் இல்லை. சிலருக்கு அதுக்கு கூட நேரம் இருக்காது இல்லையா?
ம்.
ஒரு சின்ன ஒரு பேப்பர், ஒரு ஒரு கப் எடுத்துக்கோங்க.
ம்.
அந்த கப்புல சற்று தண்ணீரை நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ரெண்டு துளசியை போடுங்க.
ம்.
போட்டுட்டு இது இந்த புரட்டாசி மாதத்திலே செய்யக்கூடிய மிக மிக வலிமையான ஒரு பரிகாரம்.
இது தினமும் செய்யணுமா இல்ல முடிஞ்சப்ப செய்யலாமா?
முடிஞ்ச போது செஞ்சா போதுமா.
ம் ம்
புரட்டாசி மாதத்திலே ஒரு சின்ன பேப்பர் க ஏதோ ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கப்பு தண்ணி, அதில் ஒரு ரெண்டு துளசி இலை வச்சுட்டு நான் சொன்ன இந்த ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ஒரு இருபத்தேழு தடவை சொல்லிட்டு ஓம் நமோ சுகதேவாய நமஹ இருபத்தி ஏழு தடவை சொல்லிட்டு அதையே பிரசாதமாக வீட்டிலே அனைவரும் எடுத்துக்கொண்டு, கிருஷ்ணா எங்களால் இந்த ஏழ்மை தாங்க இயலவில்லை, எங்களுக்கு நல்ல கல்வி வேணும், நிறைய செல்வம் வேணும், நல்ல வேலை வேணும், என்ன கோரிக்கை இருக்கோ மனசார சொல்லணும்.
ம். ஹரே ராம் ஹரே ராம் ராம் ராம ஹர ஹரே. ம்.
இது வந்து எத்தனை தடவைன்றதோட மனசார சொல்லுங்க, நடக்க துவங்கிடும் வாழ்க்கையில எல்லா நன்மையும். பெரும் கடன் பிரச்சனையில் இருக்கிறேன் என்பவன் கூட மீள துவங்கி விடுவான். இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய கிருஷ்ண மந்திரமும் இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய சுகபிரம்ம மகரிஷி மந்திரமும் பல மடங்கு பயனை தந்துவிடும். புரட்டாசி மாதம் என்பது இந்த வருடம் வரக்கூடியது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. காரணம் என்ன? குருவும் புதனுடைய ராசியான மிதுனத்திலே இருக்கிறார், சூரியனும் புதனுடைய ராசியான கன்னியில் இருக்கிறார். இது ஒரு ரேர் காம்பினேஷன். சிலதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பால் இருக்கு பால்ல தேனும் கலந்து அப்படின்வாங்க இல்லையா, அத போன்ற ஒரு அமைப்பு. இந்த ஒரு மாதம் உங்கள் பிரார்த்தனைகள் பெருமாளிடம் வைத்தால் கட்டாயம் நிறைவேற்றி கொடுப்பான். அவன் கேட்கறது என்ன கேட்பான்? அன்பு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. இது இப்படி சொல்லுவேனே, கிருஷ்ண பக்தர்கள் மந்திரத்தை தவறாக சொன்னாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். பூந்தானம் என்று ஒருவர் இருந்தார், பயங்கர கிருஷ்ண பக்தர்.
ம்.
ஒரு ஐநூறு வருடங்கள் முன்னால் ஞானப்பானை என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அவருக்கு சதா சர்வ காலமும் கிருஷ்ணன் தான் உயிர். குருவாயூரப்பா குருவாயூரப்பான்னு கரைஞ்சிட்டு இருப்பார். அப்போ அந்த ஊரிலே நாராயண பட்டத்திரி என்ற பெரிய ஒரு புலமை படைத்த ஒரு ஞானி இருந்தார். அவரும் பக்தர் தான். ஒரு முறை பூந்தானம் தான் அழகிய தன்னுடைய தாய்மொழியா மலையாளத்திலே எழுதிய பாடலை தருகிறார். அதிலே எக்கச்சக்கமான பிழைகளை இவர் கண்டுபிடிக்கிறார். யார்? இந்த நாராயண பட்டத்திரி.
ம்ஹும்.
உடனே பூந்தானம் ஒன்றும் சொல்லல, ஐயா நீங்க வயசுல பெரியவர், வணங்கிட்டு சென்றுட்டார். மறுநாள் நாராயண பட்டத்திரி தன் பிரார்த்தனையிலே அமர்கிறார். கிருஷ்ணன் வருகிறான், வந்து சொல்கிறான், முதல் வரிய படி அப்படின்னா ஒரு தப்பு. அவர் எழுதின நாராயண பட்டத்திரி எழுதினதுல ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்று. அடுத்தவர்களை குறை சொல்லாதே, முக்கியமாக என் பக்தர்களை குறை சொல்லாதே, அவர்கள் தவறாக என்னை பாடினாலும் அது எனக்கு பிரசாதம்தான்.
ம்.
என்னுடைய பக்தன் ஒருவன் என் பெயரை சற்று பிழையாக உச்சரித்தாலும் அவனுக்கு நன்மையே தருவேன் என்றார். மற்றொரு முறை குருவாயூரப்பன் கோயிலிலே ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு வறுமை. அது என்ன செய்யுதுன்னா தினமும் கிருஷ்ணா கோவிந்தா கேசவான்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கு. ஒரு நாள் கோயிலுக்கு செல்கிறது. பசிக்கு எதுவுமே கிடைக்கல. ஒரு வாழைப்பழம் கிடைக்கிறது. அந்த வாழைப்பழத்தை பாதி உண்டு விட்டு மீதி வாழைப்பழத்தை உண்டியலில் போட்டு விடுகிறது. அங்கே இருக்கக்கூடிய கடைக்காரன் நினைக்கிறான், ஐயா என்னுடைய அனுமதியின்றி நீ எடுத்து விட்டாய், நீ கோயிலை இத்தனை முறை வலம் வர வேண்டும் என்று அதற்கு தண்டனை விதிக்கிறான்
ம். அந்த குழந்தைக்கு.
விதிக்கிறான் விதிச்ச உடனே குழந்தை சுத்தி வர ஆரம்பிக்குது. சற்று நேரத்தில் பார்க்கிறான், அந்த குழந்தையின் பின்னால் கிருஷ்ணனும் நடந்து கொண்டிருக்கிறான். அப்போ கிருஷ்ணனுக்கு என்னன்னா உடனே சொல்கிறான், ஐயா கிருஷ்ணா பரந்தாமா கோவிந்தா பக்தவத்சலா ஜனார்தனா என்றெல்லாம் கேட்கும் பொழுது சொல்கின்றான், என் அடியவர்கள் முக்கியமான வேலை பசிப்பினியை தீர்ப்பது. அதே போல என் அடியவர் துன்பப்பட்டால் நான் தாங்க மாட்டேன் அப்படின்னா. எனவே இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு செய்தி, புரட்டாசி மாதத்திலே குழந்தைகளுக்கு உங்களால் இயன்ற கல்வி உதவிகளை செய்யுங்கள். அருகிலே ஆதரவற்ற இல்லங்கள் இருந்தால் அவர்களுக்கான உதவிகளை செய்யுங்கள். குருவாயூரில் உள்ள கிருஷ்ணன் உங்கள் குரலை கேட்பான், உங்கள் கண்ணீரை துடைப்பான், வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றத்தை தருவதற்கு தயாராக இருக்கிறான். அப்ப கிருஷ்ணனை எங்க போய் பார்க்கணும்? குருவாயூர்ல மட்டும் இல்லை, உங்க தெருவிலையும் அவன் குழந்தையாக சுற்றி கொண்டிருக்கின்றான். எங்கோ ஒரு ஆதரவற்ற இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் அங்கே கிருஷ்ணன் தான், எங்கும் கிருஷ்ணன் தான் இருக்கின்றான் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் வந்து எல்லாருக்கும் உதவத் துவங்க வேண்டும். கல்வி பணிக்கு உதவ வேண்டும். நல்லதொரு என்ன சொல்லுவாங்க, எத்தனையோ முதியோர் இல்லங்கள் இருக்கிறது, அங்கே இருப்பவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்றெல்லாம் நினைக்க துவங்கிவிட்டால் நீங்க கிருஷ்ணனை தேடி போக தேவையில்லை, கிருஷ்ணன் உங்கள் வீடு தேடி வந்து விடுவான். அது போல வரப்போறான் அப்படின்றதுனால தான் இதை நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா எத்தனையோ ஜ என்ன சொல்லுவாங்க, இந்த நேரத்திலே உங்களுக்கு வேலைகள் இருந்தாலும் இறைவனது பெயரை கேட்க வேண்டும், இறைவனது பாடலை கேட்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு எண்ணம் உங்களிடம் இருக்கிறது என்றாலே உங்களிடம் இருக்கக்கூடிய புண்ணிய பலனைத்தான் அது உணர்த்துகிறது. புரட்டாசி மாதத்திலே ஆங்காங்கே பெருமாளது நாமங்களை கேளுங்கள், மகாலட்சுமியின் பாடல்களை பாடுங்கள், வீட்டிலே அனைத்து நன்மைகளும் ஏற்படும். ஒரு முறை ஒரு வியாபாரி, அவனுக்கு சற்று பாதகமான நேரம், அவனுக்கு ஒரு கனவு வருது. மகாலட்சுமியோட அக்காவும் வராங்க. வந்துட்டு மகாலட்சுமி கேட்கிறாள், இங்க பாருப்பா, உனக்கு ஒரு மோசமான நேரம் வரப்போகுது. இருந்தாலும் நீ செய்த தான தர்மங்கள் உன்னை காப்பாற்றுகின்றன. உனக்கு என்ன அப்படின்னும் போது சொன்னான், அம்மா மகாலட்சுமி, நீ வரும்போது அழகாக இருக்கிறாய், உன் அக்கா என்னை விட்டு செல்லும் பொழுது நான் அழகாக தெரிகிறாள் என்றான். உடனே கேட்டா, ஆமாமா, அடுத்ததாக என்ன அப்படின்னா. உடனே சொன்னான், எனக்கு புரட்டாசி மாதத்திலே குருவாயூரப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு நற்பலனைத்தா. எனக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ நாராயணியத்தை கேட்கக்கூடிய வாய்ப்பினைத்தா. எனக்கு என் ஜாதக கட்டம் எவ்வாறு இருந்தாலும் பரவாயில்லைனா. உடனே மகாலட்சுமி சொன்னா, எங்கே ஒருவன் புரட்டாசியிலே குருவாயூரப்பன் பெயரை சொல்கின்றானோ, யார் ஒருவன் நாராயணியத்தை அவ்வப்பொழுது கேட்கின்றானோ, அவனுக்கு ஜாதக கட்டமே சரியில்லை என்று சொன்னாலும் வாழ்க்கையில் அவன் திட்டங்களால் உயர்ந்து விடுவான். இனி உனக்கு நன்மையே ஏற்படும். நீ ஜாதகம் இனி உனக்கு சாதகம்தான் என்றார். ஆமா, இதை கேட்டுட்டு இருக்க உங்களுக்கும் இனி ஜாதகம் சாதகம்தான். எனவே கவலை வேண்டாம். குருவாயூர் கஷேத்திரம் என்று பெயரை கேட்டாலே நன்மை. ஏன்னா அங்க விநாயகனும் அருள் செய்கின்றார். பொதுவா விநாயகனும் கிருஷ்ணனும் ஓரிடத்திலே காண்பது மிக மிக அரிது.
ம்.
அப்போ அங்கே யாரெல்லாம் அவனை நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு கேதுவின் அருளும் ஏற்படும், புதனின் அருளும் ஏற்படும், அதே நிலையிலே குருவின் அருளும் ஏற்படும். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள், குரு பார்க்க கோடி தோஷங்கள் அகலும் என்பார்கள். உங்களுக்கு கோடி தோஷங்கள் அகன்று சந்தோஷமாக மாறப்போகின்றது. அடிக்கடி குருவாயூரப்பனின் நாமத்தை கேட்டு வாருங்கள், அவன் திருவுருவை மனதிலே சிந்தித்து வாருங்கள். வாழ்க்கையிலே வெற்றி மேல் வெற்றி தான். சிரி சிரி.
நன்றி ஐயா.